nithiraikollungal. உலகே உறங்கும் வேளை, உறங்காத விழிகள் உயிரை எடுக்கும் வேளை, இருளும் தூங்கும் இரவு வேளை, இரக்கமின்றி தூங்காது இரு விழிகள் ஏன் தான் கொடுக்கிறதோ தொல்லை. நிம்மதி படுக்கை இல்லாததால் தானோ நித்திரை விரும்பா நீள்விழிகள் நித்திரைக்கு எதிராக நீண்ட போராட்டம் செய்கிறதோ. நிலவுக்கும் விண்மீன்களுக்கும் கூட நிம்மதி இல்லையோ. நித்திரை இழந்து நீண்ட இரவில் நிதமும் தவிக்கின்றன ஏனோ. நித்திரையை கொன்று நித்திரையை உண்டு வாழும் நீண்ட இரவுகளுக்கு நெஞ்சில் ஈரமில்லையோ. நமக்கு கஷ்டங்கள் வந்தாலோ, நமக்கு இஷ்டமானவர்கள் கஷ்டப்பட்டாலோ, நிம்மதியின்றி நித்திரையை துறக்கும் நீள்விழிகளுக்கு சுயநலம் இல்லையோ. நிம்மதிக்கும் நித்திரைக்கும் இருக்கும் நீண்ட உறவுக்கு என்றுதான் நிரந்தர பிரிவு வருமோ. நிம்மதியில்லை நிம்மதியில்லை என்று நினைத்து நினைத்தே நித்திரையை துரத்தி நிம்மதியை தேடும் மனங்களே, நிம்மதிக்கான முயற்சிகளை நிம்மதியாக எடுங்கள். நிரந்தரமில்லா போலி நிம்மதிகளை பிறரிடம் நாடாமல் நமக்குள் தூங்கிக் கொண்டிருக்கும் நிம்மதிகளை தட்டி எழுப்புங்கள். நிரந்தர நித்திரை அடைவதற்குள் நிம்மதியின்றி தவிக்கும் மனங்களே, நிம்மதியுடன் ஒரு நாளாவது nithiraikollungal.